ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் காரத்தோட நல்ல புளிப்பு டேஸ்ட்டில் அட்டகாசமான பூண்டு குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சூடான கடாயில் எண்ணெயை சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடலுந்தம் பருப்பு ரெண்டும் பொரிஞ்ச உடனேயே பூண்டை சேர்த்துக்கங்க. பூண்டை ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் மிதமான சூட்டில் வதக்கிக்கங்க. பூண்டு ஓரளவுக்கு வெந்த உடனே வெங்காயத்தை சேர்த்துக்கங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. 2 மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி வதங்க உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கங்க. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயில் மசாலா வதங்கினோடனே புளியை சேர்த்துக்கங்க. குழம்புக்கு தேவையான கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கங்க. 10 நிமிஷம் நல்லா குழம்ப கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா வத்திருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழையை தூவிடுங்க. டேஸ்டான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பை வீட்டில் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.